Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாலண்டியர்ஸ் வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் எல்லாமே அவங்களுடைய பணியிலேருந்து பழைய பணியான அவங்களுடைய டீச்சர்ஸ் ஜாப்க்கே வந்து போயிட்டாங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐடிக்கே வந்து எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்தரத்தில் நிற்கிற மாதிரி நின்றுட்டுருக்கு. ஸோ இது வந்து வாலண்டியர்ஸ் இடையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு குழப்பமான சூழ்நிலையை வந்து உருவாக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே எனக்கு கொடுக்குறது வந்து நம்மளுடைய கோஆர்டினேட்டர்ஸ் தான். ஸோ அவங்க இல்லாமல் நம்ம எப்படி செயல்படுறது அப்படின்ற குழப்பத்தில் வந்து நிறைய வாலண்டியர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து ஜியோவில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ஒரு லீட் வாலண்டியர்ஸை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் வந்து மாதம் மாத சம்பளமாக கொடுக்கறதா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த வாலண்டியர்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நன் ரொம்பவே ஒரு ஆர்வத்தோட எஃபிஷியன்ஸாக வந்து வேலை செய்கிறவங்கள தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஆனால் யார் செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து சம்பளமாக வந்து தரப்போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து வேலை பளு வந்து இதில் வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து விசிட்டும் வந்து இதில் வந்து ஆட் ஆகும். ஸோ வந்து இந்த ஜாப் வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்களா, இல்லை நீங்கள் அது செலக்ட் ஆனீங்களா, என்ன ஏதுன்னு உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஐடிகேல இன்றைக்கி இருக்கிற வந்து நிலமை வந்து பார்த்திங்கன்னா இதுதான். யாருமே வந்து அட்டண்டன்ஸ் போடாமலாம் விட்டுடாதீங்க. ஸோ உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. யார் வந்து செலக்ட் பண்ணி போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்போடு சேர்ந்து ஐடிகேவை நம்ம ரன் பண்ணிட்டு போகலாம். நிறைய பேர் நிறைய குழப்பத்தோடு இருக்காங்க. ஐடிகே ஸ்டாப் ஆகிடுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போயிட்டு ட்ராவல் பண்ணி தான் நம்ம போய் ஆகணும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறதால எதை பற்றியும் நீங்கள் குழப்பம் அடையாதீங்க. ஸோ நடக்கிறது நல்லதாகவே நடக்கும்னு சொல்லிட்டு நம்பலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ குழப்பத்தில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஐடிகேவுடைய நிலைமை. So thank you thank you for வாட்சிங்.